எனது பெயர் நவநீதராஜன். நபிகள் நாயகம் அவர்களால் சொல்லப்படும் 7 திருமணங்கள் பற்றிய விளக்கத்தை, 7 பேரை திருமணம் செய்யலாம் என்று Islam கூறுகிறது. அதன் விளக்கத்தை ஒருக்கா எங்களுக்கு தர முடியுமா?
சகோதரர் நவநீதன் அவர்கள் ஒரு தேவையான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க என்று சபையிலிருந்து எழக்கூடிய சப்தத்திலிருந்தே விளங்கிக்க முடிகிறது. ஏன்னா பெரும்பாலும் பெண்கள் சைடிலிருந்து இது கேட்கறதுக்கு நியாயம்னு அவங்க நினைப்பாங்க. நம்ம கேள்வி அவர் கேட்டாருன்னா அவருக்கு ஒரு சபாஸ் போட்டுக்குவாங்க. சரி, கேள்விக்குரிய பதிலுக்கு வருவோம். அதாவது நபிகள் நாயகம் வந்து 7 திருமணம் செஞ்சதா சொல்றாங்களே, அப்படி செஞ்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்கின்ற மாதிரி சொல்லப்படுகிறது, அது குறித்த விளக்கங்களை தரவும்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் 7 திருமணம் செய்யல, சகோதரர் குறைய சொல்லிட்டாரு. அவங்க 11 திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் 11 திருமணம் செய்ததற்கான காரணம் அதுவும் சொல்லப்படணும், உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படணும். அது மாதிரி நாங்க அதை ஃபாலோ பண்றது சம்பந்தமா எங்களுக்கு தனி சட்டம். நபிகள் நாயகத்திற்கு திருமண விஷயத்துல ஒரு தனி சட்டத்தை இறைவன் சொல்லியிருக்கிறான். அதை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களுக்கு அதுல தனி சட்டம். முஸ்லீம்களுக்கு என்ன செய்யலாம்னா அதிகபட்சமாக 4 திருமணங்கள் செய்து கொள்ளலாம். 1, 2, 3, 4. 4க்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடாது. இதுல வந்து ரெண்டு விஷயம், ரெண்டு கேள்விகள் இருக்கிறது. ரெண்டுக்குமான பதிலை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இந்த 4 திருமணம் பண்றதை எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகம் ஏன் பண்ணுனாங்கன்றதை விட ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டதற்கான காரணத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதுக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னா, அனுமதி ஃபர்ஸ்ட் இது அனுமதி தான். நான் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்ய வேண்டும் என்று Islam வலியுறுத்தலை. Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒன்றுக்கு மேற்பட்டு திருமணம் செய்வதாக இருந்தால் 2 திருமணம் செய்து கொள்ளலாம், 3 செய்து கொள்ளலாம், 4 வரைக்கும் செய்து கொள்ளலாம் என்று ஒரு அனுமதியை தான் வழங்கியிருக்கிறது. இந்த அனுமதியும் கூட பல்வேறு நிபந்தனைகளுக்கு உட்பட்ட அனுமதி. ஏதோ பொத்தாம் பொதுவா எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படி சொல்லலை. அப்படி சொல்லி இருந்தா இருக்கிற எல்லாருமே இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி இருப்பாங்க. நீங்க உங்களோட பழகக்கூடிய சமூகத்துல பாருங்க, எத்தனை பேர் ஒண்ணுக்கு மேற்பட்ட திருமணம் பண்ணி இருக்கலாம். முஸ்லீம்கள் எடுத்து பாருங்க, உங்கள எப்படி ரேரா ஒரு 100க்கு ஒரு ஆள் இருக்கிறாங்களோ, ஒரு 200க்கு ஒரு ஆளு ரெண்டாவது திருமணம் பண்ணி இருக்கிறாங்களோ, அது மாதிரி தான் முஸ்லீம் சமூகத்திலையும் திருமணம் செய்யக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யறவங்களை நீங்க பாக்குறீங்க. இதுக்கு வந்து Islam பல கண்டிஷனை போட்டு வைத்திருக்கிறது. முதல்ல ஒண்ணு என்னன்னா, அவனுக்கு அதற்குரிய தேவை இருக்க வேண்டும். என்ன தேவை? ஒரு மனைவியோடு அவனது வாழ்க்கையை பூரணப்படுத்திக் கொள்ள முடியல, இன்னொரு மனைவி அவசியமாக தேவைப்படுகின்றது என்ற சூழல் அவனுக்கு இருக்கணும். அது மாதிரி சூழல் இல்லாம சும்மா போய் பார்க்கிற பெண்ணெல்லாம் அழகா இருக்கிறது என்பதற்காக வேண்டி திருமணம் செஞ்சுக்க முடியாது. ஒரு மனைவிக்கு நோய் இருக்கலாம், ஒரு திருமணம் செஞ்சிருப்பாரு. திருமணம் செஞ்ச மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில இல்லறத்தில் ஈடுபட முடியாத அளவிற்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம், அல்லது வேறு ஏதாவது சிக்கல்கள், மருத்துவ ரீதியான சிக்கல்கள் இருக்கலாம். அப்போ தன்னுடைய அந்த தாம்பத்திய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டாவது திருமணத்தின்பால் ஒருவர் சென்றால் அதற்கு அனுமதி.
ரெண்டாவது, அப்படி திருமணம் செய்யும் போது கூட திருமணம் செய்யக்கூடிய அந்த ஆணுக்கு 2 பேரை திருமணம் செய்தால் 2 பேரையும் சம அளவிலே பாவிக்க வேண்டும். சம அளவில் பாவிப்பது என்று சொன்னால் அவர்களோடு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நாட்களாக இருந்தாலும், அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதார செலவினங்களாக இருந்தாலும், ஒரு பெண்ணுக்கு என்ன செய்கிறாரோ அதே அளவிற்கு இன்னொரு பெண்ணுக்கு செய்ய வேண்டும். ரெண்டுக்கும் சமமா இருக்கணும். இவருக்கு இந்த பெண்ணுக்கு, முதல் பெண்ணுக்கு மாசம் 5000 ரூபாய் அவர் குடும்ப செலவுக்கு கொடுத்தால், அதே போன்று 5000 ரூபாயை இரண்டாவது மனைவிக்கும் அவர் கொடுக்கணும். ஒருத்திக்கு 5000 ரூபாய் கொடுக்கறதுக்கு தான் வசதி, இன்னொருத்தருக்கு அவ்வளவு வசதி இல்லைன்னு 2000 ரூபாய் கொடுத்தால், அப்படி கொடுக்கக்கூடிய வசதியில் தான் அவருடைய பொருளாதாரம் இருந்தால் அவர் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் 4வது வசனம், அந்த வசனத்துல தான் இந்த விஷயம் சொல்லப்படுகிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் சம்பந்தமா. அந்த வசனம் முடியக்கூடிய முடிவு வார்த்தை எப்படி இருக்கும்னா, ஒயின் ஹிஃப்தும் அல்லா தாதிலு ஃபவாஹிதத்தன். இது Quran ல இருக்கக்கூடிய அரபி டெக்ஸ்ட். இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் அவர்களோடு சமமாக நீதியாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒரே ஒரு பெண்ணோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். சமத்துவமா வாழ முடியும்னா ரெண்டு கெட்டிக்க, அதுவும் கெட்ட வேண்டிய தேவையும் இருக்கணும், தேவையில்லாம கெட்டக்கூடாது. சமத்துவம் கொடுக்க முடியாது என்று சொன்னால் அப்பவும் நீங்கள் கெட்டக்கூடாது என்று Islam இந்த நிபந்தனைகளோடு இரண்டாம் திருமணத்தை ஆதரிக்கிறது. இதுக்கு பல நியாயமான காரணங்கள் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெண்ணோடு குடும்பம் நடத்தும் பொழுது அந்த பெண்ணு தேவை போதல பத்தல என்று சொல்லும் பொழுது, இன்னைக்கு சமூகத்தில் பெரும்பாலான ஆண்களை பாருங்க, குடும்ப வாழ்க்கையில திருப்தி இல்லாம அந்த திருப்தியை பெறுவதற்காக வேண்டி வேற இடத்தை தேடி செல்றாங்க. அடுத்த விலை மாதர்கள்ட்ட போறாங்க, தப்பான உறவுகளை வச்சுக்கிறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய கேடுகள் எல்லாம் சமூகத்தில் பார்க்கத்தானே செய்யறோம். ஒன்றுக்கு ஒன்னுக்கு மேல திருமணம் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டதுனால வேற வழி இல்லாம அவங்க என்ன பண்றாங்க, அபிஷியலா உலகத்துக்கு தெரிஞ்சு, ஏன்னா அதிகாரப்பூர்வமா ஒரு மனைவியோடு குடும்பம் நடத்துவாங்களாம். ஆனா அதிகாரப்பூர்வம் இல்லாம ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் நடத்துறாங்களா இல்லையா? என்ன காரணம்? நீங்க அவங்களுக்கு முறையான அனுமதி கொடுத்திருந்தால் அது முறைப்படி சட்ட ரீதியாக போயிருக்கும். நீங்க முறைப்படி அனுமதி கொடுக்காதனால ஏற்பட்ட விளைவு என்ன? சமூகத்துல சீர்கேடுகள். அடுத்த பெண்ணோடு போய் சவகாசம், அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், அந்த பெண்ணை பற்றி சமூகம் என்ன பேசும்? அந்த பெண்ணுக்கு சமூகத்துல அந்தஸ்து இருக்குமா? அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை உண்டாயிடுச்சு, குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டா எப்படி சொல்லுவாங்க? அபிஷியலா முறைப்படி திருமணம் செய்திருந்தால் இவர் தான் என்னுடைய தந்தைன்னு இனிஷியலை போட்டுக்கிட்டு சமுதாயத்துக்கு முன்னாடி தூக்கி வந்து நிப்பாட்ட முடியும். ஆனா அபிஷியலான இந்த அனுமதியை நாம மறுக்கும் பொழுது அன்அபிஷியலாக முறை தவறி வேற வழி இல்லாம சின்ன வீடு செட்டப்பை நோக்கி ஆண்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்ப அவங்க சின்ன வீடு வச்சுக்கிட்டு சமூகத்துல ஒரு பெரிய ஒழுக்க கேட்டை உருவாக்கிறாங்க. ஒரு தலைமுறை, தகப்பன் பெயர் தெரியாத தலைமுறை உருவாக்கப்பட்டு விடுகிறது. Islam என்ன பார்க்கிறது?
இப்ப இது மாதிரி இவன் பண்ணித்தான் ஆகணும், இல்லாட்டி தப்பு பண்ணிடுவான்ற கட்டம் வேற இருக்குது. பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னா சட்டத்தை மீறிடுவான். அப்ப சட்டப்படி போட்டு வச்சா அந்த பெண்ணுக்கும் முறையான அங்கீகாரம் கிடைக்கும், அவளும் சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழ முடியும், அவளது பிள்ளைகளும் அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய சொத்திலிருந்து வாரிசுரிமையை பெற்றுக்கொள்ள முடியும், தங்களுடைய பெயருக்கு முன்னால் தன்னுடைய தந்தையின் இன்சிலை அதிகாரப்பூர்வமாக போட்டுக்கொள்ள முடியும். அப்ப ஒரு கௌரவமான சமூகம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் கௌரவமான முறையிலே ஒன்றுக்கு மேற்பட்டதற்கு சில நேரங்களில் விதிவிலக்காக அனுமதி கொடுத்துதான் ஆக வேண்டும் என்ற காரணத்திற்காக Islam அந்த அனுமதியை கொடுக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னும் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இதற்கு பல காரணங்களை நீங்களே உங்களுக்கு உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். வேறு என்ன காரணம் அப்படின்னா, சமூகத்துல எத்தனையோ பேர் வந்து திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சு கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ்றாங்கன்னு எல்லா தம்பதியர்களையும் சொல்ல முடியாது. சில நேரத்தில் திடீர்னு விவாகரத்து ஆயிருது, கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் கூட ஆகல பிரிஞ்சிடறாங்க. அல்லது கல்யாணம் முடித்த கணவர் அவருக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு நோய் ஏற்பட்டு மரணித்து விடுகிறார். பெரும்பாலும் சின்ன வயசுல இருக்கிற ஆட்கள் யாருன்னு எடுத்து பார்த்தால் பெண்களை விட ஆண்கள் தான் சதவீத அடிப்படையில் அதிகமாக இருக்கிறார்கள். கணக்குப்படி புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, வயசு இறப்புல வயது வித்தியாசம் குறைந்த வயதில் இறப்பவர்கள் ஆண்கள் தான். இது மாதிரி எத்தனையோ போர்க்களங்கள் யுத்த களங்களை நாடுகள் தோறும் சந்திக்கிறது. எல்லா நாட்டிலையும் சண்டை நடக்குது. பெரும்பாலான இடங்கள்ல சண்டை நடக்கும்போது சண்டையில கொல்லப்படுறவங்க யாரு? ஆண்களா பெண்களா? 90% ஆண்கள் தான் கொல்லப்படுறாங்க. அப்ப ஆண்கள் வந்து சமூகத்துல குறையும் பொழுது, மரணிக்கும் பொழுது அல்லது கொல்லப்படும் பொழுது அந்த இடத்திலே ஏற்கனவே அவனை திருமணம் செய்த இந்த பெண்ணுடைய நிலை என்ன? கல்யாணம் முடிஞ்சு அந்த பொண்ணுக்கு 2 வருஷம் ஆச்சு. 20 வயசுல அல்லது 25 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. 27 வயசு 2 வருஷம் கூட வாழல, கணவர் இறந்து விட்டார். இப்ப இந்த பெண்ணு காலாகாலத்திற்கும் வாழா வெட்டியாக இருக்க வேண்டும் என்று ஒரு சமூகம், ஒரு நியாயமான மனிதாபிமானம் உள்ள மனித உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற சமூகம் சொல்ல முடியுமா? அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிக்கணும்ன்ற எல்லாரும் ஒத்துக்குவோம். அதெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. அது ஒருத்தர் இறந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, கணவன் இறந்துட்டா பொண்டாட்டியும் இறந்துட வேண்டியதான். உடன்கட்டை ஏறுதல், உடனடியாக அவனை வைத்து எரிக்கக்கூடிய சிதையில இந்த பெண்ணையும் தூக்கி வச்சு எரிச்சிடணும், காலாகாலத்துக்கு வாழா வெட்டியா தான் உட்கார்ந்து இருக்கணும் என்று ஒரு அறியாமை நிறைந்த காலகட்டம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம சமூகம் விழிப்புணர்ச்சி அடைந்ததற்கு பிறகு லெவல் என்ன? கல்யாணம், அவளுக்கும் வாழ்க்கை இருக்குது, அவளை முறைப்படி அடுத்தவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு அடுத்த வரன் தேடுகிறார்கள். இப்ப யோசிங்க, இந்த கல்யாணம் முடிஞ்சு கணவனை இழந்து விவாகரத்தினாலோ அல்லது மரணத்தினாலோ வேறு காரணங்களினாலோ கணவனை இழந்து நிற்கிற ஒரு பெண்ணுக்கு மீண்டும் மறுவாழ்வு எப்படி கிடைக்கும்? புதுசா ஒரு ஆளு ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணணும்னா ஏற்கனவே கல்யாணம் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறவரு அவருக்கு மேட்ரு முடிஞ்சிருச்சு. புதுசா கல்யாணம் பண்ணக்கூடியவர் யாரை தேர்ந்தெடுப்பாரு?
புதிதாக கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு ஆண் வந்து ஒரு விதவை பெண்ணை தேர்ந்தெடுப்பாரா? அப்படி தேர்ந்தெடுக்கிற ஆள் தான் பார்த்தீங்கன்னா லட்சத்துல ஒருத்தர் இருப்பார். விதவை பெண் இருக்கிறாங்க, வாழ்வு கொடுக்கணும் என்று நினைக்கக்கூடியவங்க லட்சத்துல ஒரு ஆள், கோடியில ஒரு ஆள் தான் தேர்வாரு. ஒருவேளை சம்பந்தப்பட்டவர் அதற்கு உடன்பட்டாலும் கூட அவருடைய குடும்பத்தார் ஒத்துக்குவாங்களா? சம்பந்தப்பட்ட அந்த மணமகனுடைய தந்தையோ தாயோ, நீ ஏன்டா உனக்கு என்னடா குறைச்ச, நீ என்ன ஆள் நல்லா தானே இருக்க, நீ எதுக்கு அந்த பிள்ளைய போய் கட்டுற, ஏற்கனவே விவாகரத்தாய் உட்கார்ந்து இருக்கிறா, புருஷன் இறந்து உட்கார்ந்து இருக்கிறா, உனக்கு என்ன புதுசா ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாளா என்று ஒரு புது மணப்பெண்ணை தான் தேடுகிறார்கள். இப்ப இந்த பெண்ணுக்கு எப்படி தான் வாழ்க்கையை கொடுக்கிறது? 27 வயசுல இருக்கிறவ 70 வயசு 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அந்த தாம்பத்திய சுகத்தை அடையாம தன்னுடைய இல்லற தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளாம அவளால் வாழ முடியுமா? அப்படி வாழ வச்சா என்ன ஆகும்? அப்படி நீங்க அவங்களுக்கு வந்து நீ அப்படித்தான் இருக்கணும்னு விதிச்சீங்கன்னா சமூகத்தில் அதனால கேடு வரும். ஒரு நாள் பொறுத்துக்குவா, ஒரு நாள் பொறுத்துக்க இயலாது. உணர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு சமூகத்தில் இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி லெவல் என்ன, நம்ம உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்துற மாதிரி சமுதாயம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எப்படியா இருக்குது? எங்க பார்த்தாலும் ஆபாசம். ஒரு பஸ்ல பயணம் பண்ண முடியல, ரேடியோ போட்டு விட்டுறோம், ஆபாசமான பாடல்கள், தேவையில்லாம நம்முடைய ஆண்மையும் பெண்மையும் கிளறி விடப்படுகிறது. ஒரு ரோட்ல தெருவோரத்துல பயணிக்க முடியல, ஆங்காங்கே போஸ்டர்கள், அரை குறை நிர்வாணத்தோடு, அது நம்முடைய உணர்ச்சிகளை பாதிக்கிறது. ஒரு பத்திரிகையை புரட்ட முடியல, ஒரு செய்தியை தெரிஞ்சுக்குவோமே அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு தினசரி பத்திரிகையை, ஒரு மாத பத்திரிகையை புரட்டி பார்த்தோம்னா அப்படி மாத பத்திரிகையில வேக வேகமா புரட்டுறா, நடு பேஜ் வந்தவொடனே அப்படி திருப்பி வச்சு பார்க்கலாம். என்னடா திருப்புறான்னு பார்த்தா நடு பேஜ்ல தான் ஸ்டில் படம் போட்டு வச்சிருக்கிறான். அப்ப பத்திரிகையில ஆபாசம், பேப்பர்ல ஆபாசம், அதையெல்லாம் விட கேடு கட்டுத்தனமா TV யில எந்த நேரம் பார்த்தாலும் 100% எந்த சேனலை திருப்புங்க, 90% சேனல்களுடைய அடிப்படை ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு அடிப்படையில தான் 90% சேனல். என்ன அடிப்படை? ஆம்பளை பொம்பளைங்கிற அடிப்படை. இந்த ஆம்பளை பொம்பளை கான்செப்ட் இல்லாம என்ன இருக்கு காட்டுங்க. ஒரு நாடகத்தை எடுங்க, ஒரு படத்தை எடுங்க, எந்த கன்றாவை எடுத்து பார்த்தாலும் எல்லாம் இதுதான். நம்ம மக்கள் பார்க்கறது தானே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோங்க. Tamil சேனலா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Tamil சேனல்ல நம்ம அறிவை வளர்க்கிற விஷயமா சொல்லப்படுகிறது. 4 மணி நேரத்துக்கு ஒரு News போடுவான். அந்த News 10 நிமிஷம் ஓடும், 12வது நிமிஷம் அடுத்து ஒரு அரெஸ்ட் இல்லை, ஆஃப்டர் ஆயிரோட ஒரு ஆணையோ பெண்ணையோ ஓட விடுவாங்க. இப்ப TV யில இருந்து எதை எடுத்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் நம்முடைய ஆண்மையையும் பெண்மையையும் கிளறிவிடக்கூடிய ஒரு சமூக சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணுக்கு முடியும். சாதாரணமா அதாவது குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்காத ஒரு பெண்ணா இருந்தா கூட அப்படியே இருந்துடலாம்னு சொல்லலாம். ஆனா ஏற்கனவே அனுபவித்த ஒரு பெண்ணால் எத்தனை நாட்களுக்கு இருக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் தங்களை தங்களை ஆசைப்பட்டு பாருங்க. திருமணம் ஆனவர்களையும் திருமணம் ஆனவர்கள் உங்களுடைய திருமணம் ஆகாத வாழ்க்கையோடு இந்த வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்க. எல்லாருக்குமே பட்டவர்த்தனமா வித்தியாசம் தெரியும். 25 வயசு வரைக்கும் அது மாதிரியான சிந்தனைகள் பெருமளவுல இல்லாம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தவங்க திருமணத்திற்கு பிறகு நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது?
அந்த நேரத்தில் தன்னுடைய துணைவியை அல்லது தனது கணவரை இழந்து நிற்கிற ஒரு ஆணும் பெண்ணும் எப்படிப்பட்ட துன்பத்திற்கு ஆளாவார்கள் என்பதனை திருமணம் முடித்த ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள முடியும். திருமணம் முடிச்ச நிலையில கணவன் மனைவி பிரிஞ்சு வாழுவாங்களே, அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அதனுடைய வழி தெரியும். 25 வயசுல கல்யாணமே முடிக்காம இருக்கிற ஒரு பெண்ணை விட 27 வயசுல கல்யாணம் ஆகி 2 வருஷம் குடும்பம் நடத்தி விட்டு அதுக்கப்புறம் கணவனை இழந்திருக்கிற ஒரு பெண்ணிடத்துல போய் கேட்டு பாருங்கள், அவளுடைய வேதனையும் வலியும் நமக்கு புரியும். அவளுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு கொடுக்கறதா இருந்தா எப்படி கொடுக்கறது? புதுசா உள்ளவன் வரமாட்டேங்கிறான். புதுசா ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறதே குதிரை கொம்பா இருக்குது. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே திருமணம் ஆனவன் வேண்டுமானால் இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்ள முன் வருவாரே தவிர புதிதாக இரண்டாம் தாரத்து பெண்ணை திருமணம் செய்ய யாரும் முன் வர்றதில்லை. இப்ப சமுதாயத்தில் இந்த சிக்கலை எப்படி தீர்ப்பீங்க? ஒரு ஆள் ஒண்ணுதான் கட்டணும், ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு அப்ப இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் நீங்கள் விட்டால் என்ன பிரச்சனை ஏற்படும் தெரியுமா? பொறுத்து பாப்பா, அவளுக்கு சரியான வாழ்க்கை அமையல, அப்ப நாம இல்லீகலா போவோம், இல்லீகலா வேற ஆண்களை தூண்டில் போட்டு இழுப்போம், ஓர கண்ணால பார்ப்போம், வீட்டுக்கு வர சொல்லுவோம், வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போனா என்னதுக்காகும்? அதுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண், ஒரு அபிஷியலான மனைவி ஒரு ஆணுக்கு எந்த அளவிற்கு கடமையாற்றுவாளோ அதையெல்லாம் விட பல நூறு மடங்கு அன்அபிஷியலான பெண்கள் கடமையாற்றுவார்கள். ஏன்? எவ்வளவு நாளைக்கு இவன் இருப்பான்னு தெரியாது, இருக்கிற வரைக்கும் இவன் இருக்கிறதையெல்லாம் பறிச்சுக்கணும், நாளைக்கே சமுதாயத்தில் பிரச்சனைனா அவனையும் நம்மளையும் சேரக்கூடாதுன்றவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிகப்படியாக தியாகம் செய்யற மாதிரி நடிப்பா. ஒரு பொஞ்சாதி அப்படி நடிக்க தேவையில்லை. எங்க போயிட போறாரு, என்ன இருந்தாலும் நம்ம புருஷன் தானே, நான் என்னத்தை செஞ்சாலும் அப்பாட்ட சொல்லலாம்ல, அம்மாட்ட சொல்லலாம்ல, சமுதாய தலைவர்கள்ட்ட சொல்லலாம்ல என்று சொல்லி அந்த தைரியத்துல உட்கார்ந்து சாப்பிடுங்கம்பா. அவ என்ன செய்வா? உட்காருங்க சாப்பிடுங்கன்னு ஊட்டி விடுவா. கை கழுவ போனா அவ வீட்டுல கணவர் தானா சொம்புல தண்ணி எடுத்து கையை கழுவுவாரு. அந்த வீட்டுல அந்த அம்மா கொண்டு வந்து கை கழுவுறதுக்கு தண்ணி ஊத்தும். இவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவிட்டு கிடக்கிற டவல்ல போய் கை துடைக்கிறக்காண்டி இவர் நடந்து போவார் வீட்டுல. அங்க அந்த அம்மா டவலை தூக்கி கொண்டு வந்து கொடுத்து தொடங்கன்னு சொல்லும். வழியோ வழியோன்னு வழிஞ்சா என்னத்துக்கு ஆகும்? அவன் யோசிப்பான், நம்ம பொஞ்சாதியை விட இவதான ரொம்ப நம்மளை கவனிக்கிறா, அப்ப அவ தேவையில்லை, இவள்கிட்டே உட்காந்துக்கிறேன். ரெண்டாவது திருமணத்துக்கு அனுமதி மறுக்கிற பல இடங்களில் முதல் திருமணத்தை முதல் கணவனை இழந்து விட்டு இருக்கிற சூழல் சமூகத்தில் ஏற்படுகிறது. இது தியரி இல்லை, வெறும் வரும் வாய் வார்த்தை இல்லை. நீங்க அன்றாட உங்களுடைய சமூகத்தில், உங்களுடைய தெருக்கல்ல, உங்களுடைய வீடுகள்ல, உங்களுடைய உறவினர்களுடைய வீடுகள்ல நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையா இல்லையா? இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் Islam சொல்லுது, ரெண்டாவது திருமணத்துக்கு அனுமதி கொடுத்து தான் ஆகணும். அனுமதி கொடுக்கலாட்டி சமுதாயத்தில் சிக்கலு, அன்அபிஷியலான உறவுகள் உருவாகும். இன்னும் சொன்னா நீங்க வந்து எங்களுக்கு போடப்பட்டிருக்கிற கட்டுப்பாடுகள் மற்ற சமூகங்களுக்கு போடப்படாத காரணத்தினால். இந்தியாவுடைய நிலைமை என்ன தெரியுமா?
கணக்கு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தால் எங்களுக்கு சட்டப்படி அனுமதி, முஸ்லிம்களுக்கு அரசியல் சட்டமும் அனுமதி வழங்கி இருக்கிறது, இஸ்லாமிய மார்க்க சட்டமும் அனுமதி வழங்கி இருக்கிறது 4 வரைக்கும் திருமணம் செய்து கொள்ள. மத்தவங்களுக்கு அனுமதி இல்லை. ஆனா ஒண்ணுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சிருக்க ஆட்கள் யாருன்னு கணக்கெடுத்து பார்த்தால் அதுல முஸ்லிம்களுடைய சதவிகிதம் ரொம்ப கம்மியா இருக்கிறது. முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் 2, 3 திருமணம் செய்தவர்கள். நீங்க பெரிய பெரிய தலைவர் உங்க பத்திரிகைகள்லாம் பார்க்கக்கூடிய பெருந்தலைவர்களை பாருங்களேன், பாராளுமன்ற உறுப்பினர்களை பத்தி நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, இந்தியாவுல தமிழகத்துடைய முதலமைச்சர்களை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க. எல்லாத்தையும் அப்படி ஒரு கிளான்ஸ் லைட்டா ஒரு பார்வை விடுங்க, பெரும்பாலான டிக்கெட் ரெண்டாவது திருமணம் செஞ்சவங்களா தான் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் விரல் விட்டு என்ற மாதிரி தான் ரெண்டாவது திருமணம். ஏன்? முஸ்லீமுக்கு போடப்பட்ட கட்டுப்பாடு அப்படி, தேவையினா தான் போகணும், தேவையில்லாம செய்யக்கூடாது, அப்படியே செஞ்சாலும் நீதமா நடக்கணும். அந்த கட்டுப்பாடு எல்லாம் இல்லாத காரணத்தினால நான் வந்து ஒரு அரசியலுக்காக வேண்டி சொல்லல, அந்த தமிழகத்து அரசியலை உற்று நோக்கக்கூடிய பல பேர் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு, அதனால சொல்லுகிறேன். தமிழகத்தில் இதற்கு முன்னால் முதலமைச்சராக இருந்தாங்க, யார் இருந்தா? கருணாநிதி இருந்தார், கலைஞர் கருணாநிதி இருந்தார். கருணாநிதிக்கு எத்தனை மனைவிமார்? பத்திரிகையில் நீங்க படிச்சிருப்பீங்க. சில நேரத்தில் அவருடைய மனைவியோடு வருவார், பத்திரிகையில் எழுதுவாங்க, இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய மனைவியோடு இந்த நிகழ்ச்சியில் மனைவி பேரை போட்டு தயாள் அம்மாளோடு கலந்து கொண்டாள் அப்படின்னு. அடுத்து ரெண்டாவது நாள் அடுத்த பத்திரிகையில் வரும், இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தம்முடைய துணைவியாரோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தார். அது என்ன மனைவி துணைவி ரெண்டு ஒண்ணு தானே? வார்த்தையை மட்டும் வித்தியாசப்படுத்திக்கிட்டா மனைவி இல்லைன்னு ஆயிருமா? ரெண்டு பேருமே பொஞ்சாதி தான். ஆனா சமூகத்தை ஏமாத்துறதுக்காண்டி அது என் பொஞ்சாதி இல்ல, அது என் மனைவி இல்லை, என் துணைவின்னு இது ஏமாத்து வேலை தானே. இந்த வேலையை பார்த்து பல பேர் செய்யறாங்க. அவர் நான் குற்றம் சொல்றதுக்காண்டி சொல்லல, ஏன்னா எங்க மார்க்கமே அனுமதிச்ச ஒரு காரியத்தை அவர் செஞ்சிருக்கிறாரு. அவரை போய் நான் எப்படி குறை சொல்லுவேன்? அனுமதிக்கப்பட்டவங்க தானே செஞ்சிருக்கிறாரு. ஆகையினால இது மாதிரி மத்திய அரசாங்கம், இந்தியாவில் மத்திய அரசாங்கத்தினுடைய பெரும்பெரும் தலைவர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒண்ணுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெரிய பெரிய எழுத்தாளர்கள், Tamil ஆசிரியர் பயிற்சி பள்ளிங்கிறதுனால நான் ஒரு உதாரணம் கூட சொல்கிறேன். அதிகமாக உங்களுக்கு தமிழோடு தொடர்பு இருக்கும், Tamil எழுத்தாளர்களோடு பரிச்சயம் இருக்கும். Tamil எழுத்தாளர்கள்ல ஒரு சிறந்த இடத்திலே வைத்து போற்றப்படுகிறவர் பாலகுமாரன். நல்ல பக்தி பழமாகத்தான் காட்சி தருவார். அவருடைய தோற்றம், அவருடைய தாடி, அவருடைய விபூதி, அவருடைய பொட்டு, அது எல்லாமே பார்ப்பதற்கு ஒரு ஆன்மீக தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் அவருடைய தோற்றமே இருக்கும். பாலகுமாரன் அவர் எழுதிய எழுத்துக்களை வாசிக்கக்கூடிய வாசகர்கள் இலங்கையிலே அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்று கூட நான் ஒரு பத்திரிகையில படித்திருக்கிறேன். பாலகுமாரனுக்கு எத்தனை மனைவி? 2 மனைவி. அவர் யார்? முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவரா? இல்ல. ஆனால் அவர் செஞ்சது தப்பா? தப்பும் இல்லை. ஏன்? அதுக்கு அனுமதிச்சாதான் சமூகத்துல ஒழுக்கம் நிலை பெறும், சமூகம் வந்து பாலியல் ரீதியாக கெட்டு போகாது. எனவே இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களுக்காகத்தான் Islam ஒன்றுக்கு மேற்பட்டு இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வரை ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்வதற்கு Islam அனுமதிக்கிறது. இது ஒரு கேள்விக்கான பதில். ரெண்டாவது, அதுக்குள்ள இன்னொன்னு கேட்டிருந்தாங்க, நபிகள் நாயகம் அதிகமான திருமணம் செஞ்சதுக்கு என்ன காரணம்? அது தனி டாபிக். அவங்களுக்கு இந்த காரணம் பொருந்தும், இந்த காரணம் பொருந்தும். இதோடு சேர்த்து எங்களை விட அதிகமாக அவர்கள் திருமணம் செய்ததற்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அது என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகத்தை வந்து இறைவனின் தூதர்னு சொல்றோம்ல, அவர் இறைவனின் தூதராக வாழ்ந்தவர். அவர் வாழ்க்கையில என்னையெல்லாம் செஞ்சாரோ அது எல்லாவற்றையும் நாங்கள் பின்பற்ற வேண்டும். எங்களுக்குள்ள கடமை என்னன்னா, அவர் எப்படி சொன்னாரோ அப்படி தொழுகிறது மட்டும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி வழிபாடு செய்யறது மட்டும் இல்லை. நான் என் மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டா அவர் எப்படி ஈடுபட்டாருங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டுதான் ஈடுபடணும். எங்களுக்கு போடப்பட்ட ஆர்டர் அப்படித்தான். நான் சிறுநீர் கழிக்க போறேன், ஏன் நான் என்னுடைய சுய தேவையை நிறைவேற்ற போறேன், நான் சும்மா இருந்துட முடியாது. அவர் ஆர்டர் போட்டிருப்பார், சிறுநீர் கழிக்கிறதுக்கு என்ன ஒழுங்குகள், அவங்க என்ன எல்லாம் செஞ்சாங்க, சிறுநீர் கழிச்சிட்டு எப்படி சுத்தம் செய்யணும், பெரிய அதுக்கு ஒரு பெரிய லெக்சரே கொடுத்து வச்சிருப்பார். எறும்பு புத்துல சிறுநீர் கழிச்சிடாதீங்க, மரத்தடி நிழல்ல சிறுநீர் கழிச்சிடாதீங்க, சிறுநீர் கழித்து விட்டு கண்ணாடி துண்டுகளை வச்சு சுத்தப்படுத்திடாதீங்க, சிறுநீர் கழித்து விட்டு அதனுடைய அசுத்தம் உங்கள் உடலில் ஒட்டி கொண்டிருக்கும், எனவே தண்ணீரை வைத்து அதை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, இல்லாட்டி ஆரோக்கிய கேடு ஏற்படும். சிறுநீர் கழிக்கிறதை எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு பெரிய பாடம் நடத்தியிருப்பாங்க. இப்படி ஒண்ணு ஒன்னையும் பார்த்து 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 சாப்பிடுறது எப்படி, தூங்குறது எப்படி, வியாபாரம் செய்யறது எப்படி, இப்படி எல்லா விஷயங்களையும் அவர் எப்படி செய்தாரோ அப்படித்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவர் சமூகத்தில் வாழுகிற பொழுது என்னவெல்லாம் சொன்னாரோ அதுவெல்லாம் சமூகத்திற்கு தெரியும். அரசியல் எப்படி நடத்தணும் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு தெரியும், உலகத்துக்கு போதனை பண்ணியிருப்பாரு, அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனா தூங்குறது எப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவருடைய வீட்டில் நடக்கிற விஷயம் தூங்குறதுங்கிறது. சாப்பிடுறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது வீட்டில் நடக்கிற விஷயம். குடும்பம் நடத்துறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது வீட்டில் நடக்கிற விஷயம். அப்ப வீட்டிற்குள்ளே நான்கு சுவர்களுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுகளை அதுவும் எங்களுக்கு சொல்லப்பட வேண்டும், உலகத்திற்கு தெரியணும். அது தெரியலாட்டி நாங்க எங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ண முடியாது. அதனால இறைவன் என்ன பண்ணுகிறான், அவருக்கு மாத்திரம் பிரத்யேகமாக கூடுதலான மனைவிகளுக்கு அனுமதி கொடுக்கிறான். நீங்க நிறைய திருமணம் செஞ்சுக்கங்க. ஏன்னு கேட்டா உங்க வாழ்க்கையில குடும்பத்துல நடக்கிற எல்லா விஷயமும் வெளியில போகணும். ஒரு பெண்ணை மட்டும் வச்சு குடும்பம் நடத்தின்னு வச்சுக்குவோம், எல்லா மேட்டரையும் ஒரு பெண்ணால கிரகிச்சு சொல்ல முடியாது. நாலு விஷயத்தை சொல்லுவாங்க, நாலு விஷயத்தை மறந்துடுவாங்க. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் இருந்தால் ஒரு பெண் ஒன்றை மறந்தாலும் கூட இன்னொரு பெண் அதை நினைவுபடுத்தி உலகத்திற்கு சொல்லி தந்துவிட முடியும். நபிகள் நாயகம் இப்படித்தான் சாப்பிட்டார்கள், நபிகள் நாயகம் இப்படித்தான் தூங்கினார்கள் என்று உலகத்திற்கு நபிகள் நாயகத்தின் மனைவிகள் வழியாகத்தான் செய்தி கிடைக்க வேண்டியிருக்கிற காரணத்தினால் அவருக்கு மாத்திரம் பிரத்யேகமான அந்த அனுமதியை Islam வழங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.